Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் ஏ வரிசையில் தொடங்கும் விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எண். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எஃகு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை என்ன. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எருமை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எளிமை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எல்லை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை 8. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எறும்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எச்சம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை எழுத்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எண்கள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எருது. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எழில். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எலி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எடு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எடை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எரிகல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எலும்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எங்கே. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எங்கு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை எட்டல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எண்ணெய். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எரிமலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.